Karuppu Roster வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆரியர்கள் பற்றி தாங்க. ஏன் அவங்கள பற்றி சொல்கிறேன்னு சொன்னால், tamilnaduல சில பேர் ஆரியர்கள்னால் thiravidam பேசக்கூடிய தமிழர்கள்னு தவறான புரிதலில் இருக்காங்க. அதை தவறுன்னு புரிய வைக்க தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்தியாவில் உள்ள பார்ப்பனர்கள் ஆரிய இனத்தை சேர்ந்தவங்கன்னு நல்லா தெரியும். இவங்க யார், எங்கேருந்து வந்தாங்கன்னு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கிழக்கு ஐரோப்பாவின் இந்தோ ஐரோப்பிய மொழிகளை பேசிய இந்தோ ஐரோப்பியர்கள் தாங்க இந்த ஆரியர்கள். அவங்க தங்களுடைய கால்நடைகளுக்காக புல்வெளிகளை தேடி மத்திய ஆசியாவின் உஸ்பெகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், கசகிஸ்தான் பகுதிகளில், தெற்கு ஆசியாவில் குறிப்பாக ஈரான், ஈராக் நாடுகளில் குடியேறுறாங்க. பின்னர் இவர்களில் ஒரு பிரிவினரான இந்தோ ஈரானிய குடும்பத்தின் ஒரு கூட்டம் இந்திய துணைக்கண்டத்தின் வடமேற்கு இந்தியாவில் கிமு ஆயிரத்தி எட்நூறில் குடியேறுறாங்க. அவங்க தான் இந்தோ ஆரிய மக்கள். இந்தோ ஆரிய மக்களின் மொழி எதுனா இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பத்தில் ஒன்றான இந்தோ ஈரானிய மொழியின் ஒரு கிளை மொழி. அதுதான் பிராகிருதம், பாலி, சம்ஸ்கிருதம். முதன் முதல்ல ஆதி இந்தோ ஐரோப்பிய மக்களின் தாயகம் எதுனா காஸ்பியன் கடலோட வடக்கு பகுதி. அவங்க அதன் தெற்கில் உள்ள காக்கேசியாவிலிருந்து நடு ஆசியா, ஈரானிய பீடபூமி மற்றும் வட இந்தியாவுக்கு புலம்பெயர்றாங்க. பின்னர் அவர்களில் ஒரு குழுவினர் பண்டைய அண்மை கிழக்கின் மெசபடோமியா மற்றும் சிரியா போன்ற பகுதிகளுக்கு புலம்பெயர்றாங்க. இந்திய ஐரோப்பிய மொழிகள் பேசிய மக்கள் நடு ஆசியாவிலிருந்து இந்து குஷ் கணவாய் வழியாக இந்திய துணைக்கண்டத்தின் முதல் முதல்ல வடமேற்கு இந்தியாவில் சிந்து சமவெளிகளில் வாழறாங்க. பின்னர் கங்கை சமவெளிகளில் இடம்பெயர்ந்ததாகவும் ஒரு கோட்பாடு இருக்குது. இவ்வாறு குடியேறினவங்க தான் தங்களை ஆரியர்னு அழைச்சிக்கிட்டாங்க. இவங்க சமஸ்கிருத மொழியில் கிமு ஆயிரத்தி ஐநூறில் முதல் இயற்றிய சமய நூல் தான் ரிக்வேதம். ஆரியர்கள் தங்கள் இயற்றிய ரிக்வேத மந்திரங்களை எழுத்தில் எழுதாமல் வாய் மூலமாக பிற காதுகளுக்கு பரப்புனாங்க. இந்தோ ஈரானிய மொழிகளின் தாக்கம் இந்தோ ஆரிய மொழிகளில் ஏற்பட்டு அம்மொழிகள் இந்தியா, இலங்கை, நேபாளம், வங்காளதேசம், கிழக்கு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் உள்ளிட்ட இந்திய துணைக்கண்டம் முழுவதும் பரவுச்சு. கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் கிபி ஐநூறு வரை இந்தோ ஆரிய மொழிகள் வட இந்தியா, மேற்கிந்தியா, மத்திய இந்தியா, கிழக்கிந்தியா மற்றும் தென்னிந்தியா பகுதியில் பரவுது. இந்தியாவில் வடமொழி கலப்பினால் புதிய மொழிகள் தோன்றுனுச்சு. அப்படி தான் tamil மொழியில் இருந்து பிரிஞ்சு மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு ஆகிய மொழிகள்லாம் தோன்றுது. இந்த மொழிகளை ஆங்கிலேய ஆராய்ச்சியாளரான ராபர்ட் கால்டுவெல் திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணம்னு ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை வெளியிடுறாரு. அதில் திராவிட மொழி குடும்பம் tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு இந்த மொழிகள் எல்லாம் திராவிட மொழிகள்னும், பாலி, சமஸ்கிருதம், பிராகிருதம் இந்த மொழிகள்லாம் ஆரிய மொழி குடும்பம்னு வரையறுக்கிறாரு. சரி நேயர்களே, இந்த ஆரியர்களால் தமிழர்கள் இழந்தது என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.